உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர எதிர்கொள்கின்ற தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் என்பது உங்கள் பாதையை விட்டு விலகி ஓடிவிடும். 32 விதமான கணபதிகளை நாம் பார்த்த வண்ணமாக இருக்கின்றோம். அதிலே 13வது மகா கணபதி, செந்நிற திருமேனியுடன் காணப்படும் மகா கணபதி. 10 கைகளையும் 3 கண்களையும் தன் முடியிலே பிறை சந்திரனும் உடையவர். தாமரை மலரை ஏந்திய தேவியை இடது தொடையிலே தேவியை அமர வைத்து தன் கையால் அனைத்தையும் வைத்திருப்பார். மற்ற கரங்களிலே கதை, கரும்பு, வில், சக்கரம், பாசம், தந்தம், ரத்தன கலசம், நிக்கதி, நிலோத்பலம், மாதுளை ஆகியவற்றை ஏந்தியிருப்பார். இவரை வணங்கும் பொழுது மகா சக்தி உண்டாகி உங்கள் வாழ்க்கையிலே பலவிதமான சாதனைகள் பிறக்கும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 28/1/2024, கிழமை ஞாயிற்றுக்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் தை 14வது நாள். இன்றைய விசேஷம் வைத்தீஸ்வரன் கோயில் செல்வ முத்துக்குமார சுவாமி விழா தொடக்கம். ஸ்ரீ வைகுண்டம் கள்ளபிரானுக்கு பாலபிஷேகம். காஞ்சிபுரம் காமாட்சி சிறப்பு அலங்காரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, பிறகு 3:30 4:30 வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 6 மணி வரை. இன்றைய குளிகை மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை. யமகண்டம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய திதி திரிதியை நள்ளிரவு கடந்து அதிகாலை 5:42 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மகம் மாலை 3:54 வரை. இன்று மரண சித்த யோகம் கலந்த நாள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நாள்.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூராடம், உத்திராடம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசிகள் தனுசு ராசி, மகர ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், பிப்ரவரியிலே புத ஆதித்யாய யோகம், மகரத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்ற சூரியனோடு புதன் இணைந்து சஞ்சாரம் செய்வதால் இந்த கூட்டணி 4 ராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட் நிலையை உற்பத்தி செய்கிறது. பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் சனியின் வீடான மகர ராசியிலே சூரியன் புதன் கூட்டணி சேரப்போகிறது. இந்த புதன் ஆதித்த யோகம், புத ஆதித்யாய யோகம் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் யோகமும் தேடி தரப்போகிறது, வரப்போகிறது. பிப்ரவரி முதல் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கும் ராசிக்காரர்கள் யார் யார் என்று இப்பொழுது பார்க்கலாம். முதலிலே மேஷராசி. உங்கள் ராசிக்கு 10ஆம் வீடான தொழில் ஸ்தானத்திலே புதன் சூரியன் இணைந்து சஞ்சரிப்பது நன்மையை தரக்கூடியது. தொழில் ஸ்தானத்திலே புத ஆதித்யாய யோகம் உருவா காரணத்தால் புதிய வேலைக்கான முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். சம்பள உயர்வு அதிகரிக்கும். பண வருமானம் திருப்தி தரும். வீட்டிலே ஆடம்பர பொருள் சேர்க்கை இருக்கும். பெண்களுக்கு ஆடை ஆபரணம் வாங்குவதற்கு ஏற்ற காலம். நிதி நிலைமையை உயர்த்தும் பொருளாதார பலம் அதிகரிக்கும். இரண்டாவது ராசி ரிஷபராசி. புதன் உங்களுடைய ராசிக்கு 2க்கு மற்றும் 5 வீடுகளுக்கு சொந்தக்காரர். ரிஷபராசிக்காரர்களுக்கு புதன் 9வது இடத்தில் சஞ்சரிப்பதால் பணம் வரும் வாய்ப்பு அதிகரிக்கும். பணி இடங்களிலே சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இன்டர்வியூவில் வெற்றி கிடைக்கும், வேலை கிடைக்கும். தம்பதியர்கள் இடையே உற்சாகம் ஏற்படும். கணவன் மனைவிக்கு ஒற்றுமை உண்டாகும். பிள்ளைகளுக்கு நன்மைகள் கிடைக்கும் காலமாக இது இருக்கும். படிக்கும் பிள்ளைகளுக்கு படித்தது நன்றாக மனப்பாடமாகும். தந்தையின் உடல்நலத்திலே கவனம் தேவை. மூன்றாவது ராசியாக திகழ்கின்ற கடகம். உங்கள் ராசிக்கு 7வது இடத்திலே சூரியன் புதன் கூட்டணி சேர்ந்து புத ஆதித்யாய யோகத்தை உற்பத்தி செய்கிறது. தொழில் வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கும். இரண்டாம் வீட்டின் அதிபதியும் 12வது வீட்டிற்கு அதிபதியும் கூட்டணி சேர்ந்து உங்கள் ராசியை பார்வையிடுகின்றனர். சொத்து சேர்க்கை ஏற்படும். பணம் பல வழிகளிலே வருகின்ற வாய்ப்பும் உள்ளது. நான்காவது ராசியாக திகழ்கின்ற மகரம். உங்கள் ஜென்ம ராசி சூரியனோடு கூட்டணி சேர்த்து பயணம் செய்யும் போகும் புத பகவானால் சிறு வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். பெண்களுக்கு பதவி உயர்வும் சம்பள உயர்வும் கிடைக்கும். உங்களின் புதிய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும் காலகட்டமாக இது இருக்கும். வேலையிலே இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். உறவினர்கள் வருகையால் வீட்டிலே உற்சாகம் அதிகரிக்கும். புத ஆதிக்க புத ஆதித்யாய யோகத்தால் வெற்றியை நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகள் உங்களுக்கு முன்கூட்டியே நன்மையும் தீமையும் அறிவித்து விடுவதன் காரணமாக நீங்கள் நல்லபடியாக இதை தெரிந்து அறிந்து புரிந்து நடந்து கொள்ளும் பொழுது வாழ்க்கை மிகவும் சுலபமாக இருப்பது, சாதிப்பதற்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துவது எல்லாம் வேதத்தின் கண்ணாக திகழ்கின்ற ஜோதிடம் கொடுத்த தானமாகும். அன்பர்களுடைய கவனத்திற்கு தினசரி குரு பெயர்ச்சி இப்பொழுது பதிவிடப்படுவதால் அனைத்து ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் இதை பயன்படுத்தி எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து கடைசி பகுதியாக திகழ்கின்ற 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்: மன இறுக்கம் வந்து நீ குடும்பத்தில் உள்ளவர்களுடன் வளைந்து கொடுத்து போவது நல்லது. விமர்சனங்களை கண்டு அஞ்சாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் பிரச்சனைகள் வரும். உத்தியோகத்தில் கூடுதலாக வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சாதனை செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனைவரிடம் அனுசரித்து போகும் பொழுது அதனால் ஏராளமான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கிவிடும். அதனால் தைரியமாக செயல்படும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்: தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. தாயின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். நீண்ட நாளாக எதிர்பார்த்த நல்ல செய்தி இன்று கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் செலவு ஏற்படும். வியாபாரங்களிலே தொழில்களிலே விரிவுபடுத்துகின்ற தேவையான கடன் உதவிகள் கிடைக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட மகிழ்ச்சி அதிகரி. நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மேல் நாட்டில் இருந்து இனிப்பான செய்தி வந்து சேர்ந்து மன மகிழ்ச்சியை ஊட்டும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கியம் மேம்பட்டு தைரியம் கூடும், வருமானமும் அதிகரிக்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுடைய ஆரோக்கியத்திலே ஒரு கண் வைத்து அதை பாதுகாப்பது நல்லது. மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிற்பகலுக்கு மேல் மனதிலே உற்சாகம் ஏற்படும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். தாய் வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடிவதற்கு வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் அனுசரணையாய் நடந்து கொள்ளவும். இளைய சகோதர வகையிலே அனுகூலம் உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவு மகிழ்ச்சி தரும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கலிலே வந்த இழுபறி நீங்கும். லட்சுமி நரசிம்மரை வழிபட முயற்சிகள் சாதகமாய். நட்சத்திர பலன்கள்.
மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு உண்டாகி மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கலிலே இருந்து வந்த இழுபறி நீங்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெய்வ காரியங்கள் கைகூடி பலம் உண்டாகி அதிக நன்மைகளை பெறலாம். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய ஆலோசனை ஏற்கப்படும். மதிப்பு கூடுதலாக கிடைக்கின்ற நாள் இது. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் எண்ணங்கள் பூர்த்தியாகி நன்மைகள் உண்டாகின்ற அருமையான நாள் இது. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களால் வளர்ச்சி அடைந்தவர்கள் உங்களை சந்தித்து உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய ஆலோசனை ஏற்கப்பட்டு மதிப்பு மரியாதை உங்களுக்கு கூடும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று புது முயற்சிகளை தவிர்க்கவும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். சகோதரர்களுக்கு செலவு செய்ய நேரிடும். மற்றவருடன் வீண் விவாதம் ஈடுபட வேண்டாம். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. உறவினர்களால் எதிர்பாராத ஆதாயம் கிடைக்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரிகள் தொழிலை விரிவுபடுத்தவோ கடையை சொந்த இடத்திற்கு மாற்றவோ நினைத்தால் இன்று அதற்கான முயற்சியிலே இறங்கலாம். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று சகோதர வகையிலே ஆதாயங்கள் உண்டு. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை இன்று லாபமாக இருப்பார். அதனால் மகிழ்ச்சி பெறும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமே என்று வருந்துவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை குறையும். உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகமாகும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள் இது. நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று மண் மூலம், பெண் மூலம், பொன் மூலம் லாபம் உண்டு. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சின்ன திரை, பெரிய திரை, வெள்ளித்திரையிலே வாய்ப்புகள் கிடைக்கும். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். காலையிலே வழக்கமான பணிகளிலே மட்டும் ஈடுபடவும். பிற்பகலுக்கு மேல் மனதில் உற்சாகம் அதிகரிக்கும். விறுவிறுப்பாகவும் பரபரப்பாகவும் செயல்படுவீர்கள். தாய் வழி உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு நீங்கும். சிலருக்கு தெய்வ பிரார்த்தனைகள் நிறைவேற்றும் வாய்ப்புகள் ஏற்படும். வியாபாரத்தில் வாடிக்கையாளரும் கடுமை காட்டாமல் இருக்க வேண்டியது அவசியம். ஆஞ்சநேயரை வழிபட நற்பலன்கள் கூடுதலாக. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் மனதிலே உற்சாகம் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிகளும் பேச்சுவார்த்தைகளும் சாதகமாய் முடியும். விசாகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி கருத்து வேறுபாடு நீங்கி ஒற்றுமை உண்டாகும். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பண வரவு இருந்தாலும் திடீர் செலவுகள் ஏற்பட்டு திக்குமுக்காட வைக்கும். சகோதரரிடம் எதிர்பார்த்த காரியங்கள் இழுபறியாக அவர்களோடு இருந்து வந்த மன வருத்தம் வாய்ப்பு உள்ளதால் நீங்கள் சற்று பொறுமையாக நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணை வழியிலே தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும். குடும்பத்தில் முக்கிய முடிவை எடுப்பதை தவிர்க்கவும். வியாபாரத்தில் லாபம் சுமாராக இருக்கும். முருக பெருமானை வழிபட மகிழ்ச்சி அதிகரி. நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாற்று மொழி பேசுகின்ற அன்பர்களால் நண்பர்களால் உதவி. அனுஷன் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சற்று பொறுமையாக இன்றைய அளவிலே ஈடுபடும் பொழுது உங்களுக்கு நற்பலன்கள் உண்டாகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை வழியிலே தேவையற்ற செலவுகள் இருப்பதால் சற்று கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்று சந்திராஷ்ட தினம் மதியம் வரை நீடிப்பதால் சற்று எச்சரிக்கையாகவும் பொறுமையாகவும் பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்காமல் மௌனியாகவும் சித்தர்களையும் மற்றும் ஆன்மீக பெரியோர்களையும் மகான்களையும் வணங்கி இந்த சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைத்துக் கொள்ளலாம். மகர ராசியை சார்ந்தவர்கள் இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு மதியத்திற்கு பிறகு சந்திராஷ்ட தினம் தொடங்குவதால் எதிலும் எச்சரிக்கை, முன் அறிவிப்பு இதையெல்லாம் யோசித்து மௌனியாக இருக்க வேண்டும். வாகனங்களை இயக்கும் போது கவன சிதறல்கள் கூடாது, கவனத்தோடு இயக்க வேண்டும். மேலும் இன்றைய அளவிலே திருப்பதி வெங்கடேச பெருமாளை வணங்கி இந்த சந்திராஷ்ட தின தீட்சணியை நீங்கள் குறைத்துக் கொள்ளலாம். கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்கள் என்று கண்டறிவீர்கள். பழைய கடன் பிரச்சனை ஒன்று தீரும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். நினைத்தது நிறைவேறும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், சொன்னது பலிக்கும் என்ற நிலையிலே இந்த நாள் செல்லும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது புது வாய்ப்புகள் கிடைக்கும். அதை விருத்தி செய்வதன் மூலமாக லாபம் கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உத்தியோகத்திலே பெரிய பொறுப்புகள் வந்து சேரும். அதன் மூலம் உத்தியோக உயர்வு ஏற்படும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகளை தாண்டி முன்னேறுவீர்கள். மகளுக்கு நல்ல வரணமையும் வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். நெருங்கியவர்களுக்காக மற்ற உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களின் ஆதரவு கிட்டும். உத்தியோகத்தில் திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயரும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பதவி போட்டி பந்தயம் என்று இருந்தால் வெற்றி பெறுகின்ற சூழ்நிலைக்கு எட்டி சென்று மன மகிழ்ச்சியை அடைவார்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்கத்தின் மூலம் நேர்முக மறைமுக வாய்ப்பு கிடைத்து மன நிம்மதியை பெருக்குவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று செய்கின்ற தொழிலிலும் வியாபாரத்திலும் பிறருடைய ஆதரவு கிடைத்து மன மகிழ்ச்சியை கூட்டிக் கொள்வீர்கள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.